ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல அகலிகை படலத்துல 7வது பாடல் பார்க்க போறோம். வரம்பியில் வான்சிறை மதகுகள் முழவு ஒலி வழங்க, அரும்பு நாள்மலர் அசோகங்கள் அலர் விளக்கு எடுப்ப, நரம்பின் நான்ற தேன்தாரைக்குள் நறுமலர் யாழின் சுரும்பு பான் செய்ய தோகை நின்று ஆடுவ சோலை. இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். சோலை வரம்பியல் வான்சிறை மதகுகள், அந்த மிதிலை நாட்டு சோலைகளில் அளவில்லாத பெரிய நீர்நிலையின் மதகுகள் முழவு ஒலி வழங்க மத்தள ஓசையை தரவும், அசோகங்கள் அரும்பு நாள் மலர் அசோக மரங்கள் அரும்புகின்ற புதிய மலர்களாகி அலர் விளக்கு எடுப்ப பொலிவுள்ள விளக்குகளை ஏந்தவும், நரம்பின் நான்ற யாழின் நரம்பு போல நீண்ட தேன் தாரைகொள் சிறந்த தேனின் ஒழுக்கை கொண்ட நறுமலர் யாழில் நறுமணம் வீசும் மலர்களாகிய யாழிலே சுரும்பு பான் செய்ய வண்டுகள் பாடவும் தோகை நின்று ஆடுவ மயில்கள் நின்று கூத்தாடுகின்றன. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இந்த பாடல் வந்து மிதிலை நகரத்தை சுத்தி இருக்கக்கூடிய சோலைகள் எப்பேற்பட்ட செழிப்பா இருக்கு அப்படின்ற வர்ணனை தான். இது முழுக்க முழுக்க உருவக பாங்குல அமைய பெற்றுள்ளது. இதை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், உவமை அணிக்கும் உருவக அணிக்கும் உள்ள வித்தியாசம். அதாவது தொண்டரடி பொடி ஆழ்வாரனுடைய பாசுரம், அதை படிக்கிறேன் கேளுங்க. பச்சைமா மலை போல் மேனி பவழவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருள்ளானே அப்படிங்கிற பாடல்ல பச்சைமா மலை போல் மேனி, அந்த பச்சைமா மலை போல இருக்கு மேனி அப்படின்னு சொல்றது அது உவமை அணி. அதே இது உருவக அணிக்கு உதாரணம் கங்கை படலத்துல கம்பராமாயணத்திலேயே வரக்கூடிய பாடல், அதாவது 1926வது பாடல். அதை படிக்கிறேன் கேளுங்க. வெய்யோன் ஒளி தன் மேனியின் விரிசோதியின் மறைய பொய்யே எனும் இடையாளொடும் இளையானோடும் போனான் மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான் அப்படிங்கிற பாடல்ல இது மையோ இல்ல இல்ல, இது ஒருவேளை மரகதம் அதுவும் இல்ல, மழை முகிலா அதுவும் இல்ல, ஐயோ இதை என்னன்னு சொல்றது அப்படின்னு வரக்கூடிய வர்ணனையில இதுதான் இது மாதிரி, அது மை மாதிரி உடம்பு மரகதம் மாதிரி உடம்பு அப்படின்லாம் சொல்லல, இதுதான் அதுன்னே சொல்றாரு. அது உருவகம். அந்த மாதிரி வர்றது உருவக அணி. அதாவது தமிழ்ல உருவக அணிலேயே மொத்தம் 15 வகைகள் இருக்கு. அந்த பட்டியலை படிக்கிறேன் கேளுங்க.
தொகை உருவகம், விரிவு உருவகம், தொகை விரி உருவகம், இயைபு உருவகம், இயைபு இல் உருவகம், வியனிலை உருவகம், சிறப்பு உருவகம், விரூபக உருவகம், சமாதான உருவகம், உருவக உருவகம், ஏகாங்க உருவகம், அநேகாங்க உருவகம், முற்றுருவகம், அவயவ உருவகம், அவயவி உருவகம் அப்படின்னு 15 இருக்கு. இப்ப நம்ம இந்த 15 எல்லாம் பார்க்க போறது இல்ல. இதுல இந்த பாடல் இப்ப நம்ம பாக்குற கம்பராமாயண பாடல் வந்து முற்றுருவக வகையை சேர்ந்தது. அதுக்கு ரொம்ப பிரசித்தி பெற்ற பாடல் அகநானூற்று பாடல் 82வது பாடல். அதையும் படிக்கிறேன் கேளுங்க. ஆடு அமைக்குயின்ற அவிர்துளை மருங்கின் கோடை அவ்வழி குழலிசையாக பாடு இன்னருவி பனிநீர் இன்னிசை தோடு அமை முழவின் துதை குரலாக கணக்கலை இகுக்கும் கடுங்குரர் தூம்பொடு மலைப்பூஞ்சாரல் வண்டு யாழாக இன்பல் இமிழிசை கேட்டு கலிசிறந்து மந்தி நல்லவை மருள்வன நோக்க கழைவளர் அடுக்கத்து இயலியாடு மயில் நனவு புகு விரலியின் தோன்றும் நாடன் அப்படிங்கிற பாடல்ல எப்பேற்பட்ட, அதாவது தலைவி சொல்றா, தலைவன் எப்பேற்பட்ட நாட்டை சேர்ந்தவன் அப்படிங்கிற பாடல்ல விரலி நடனம் ஆடுவாள், அந்த மாதிரி இது மயில் நடனம் ஆடுது, மூங்கில்ல வண்டு தொலை போடுது, அதுல இருந்து வரக்கூடிய ஓசை புல்லாங்குழல் இசை மாதிரி இருக்கக்கூடியது, அருவி கொட்டும் ஓசை முழவு கோழி இசைப்பது முரசு கொட்டுற மாதிரி இருக்கக்கூடிய ஓசை, கலைமான் எழுப்பும் குரல் கொம்பு ஊதும் இசையாக இருக்கு, மலையின் பூஞ்சாரல் வண்டு பாடும் இசையாக யாழிசையாக இருக்கு. இப்படி இசை இது இது இதெல்லாம் தான் இப்படிப்பட்ட நாடன், இப்பேற்பட்ட நாட்டிலிருந்து வருபவன் அப்படின்னு முழுக்க உருவகமாக சொல்றது இது உருவக அணி. அந்த மாதிரி தான் கம்பர் இந்த பாடல்லையும் முழுக்க முழுக்க உருவகம், மொத்தம் 6, ஒரே பாடல்ல 6 உருவகம் சொல்றாரு. என்னென்ன? முதல் உருவகம், சோலைகள்ல மதகுகள்ல நீர் பாயும் பொழுது உண்டாகும் ஒலி வந்து மத்தள ஒலி மாதிரி இருக்கு. நான் மாதிரின்னு சொல்றேன், மாதிரின்னு சொல்றதே தப்பு, மாதிரின்னு சொன்னாலே அது உவமை அணி. அது அதுவாக மத்தள ஒலியாகவும், மலர்களின் விளக்கு ஒளிப்பிழம்பாகவும், தேன் தாரைகள் யாழின் நரம்பாகவும், மலரை யாழாகவும், வண்டுகள் அது ஏன்னா அது வண்டுகள் போய் ரீங்கரிக்குது இல்ல, அதனால வண்டுகளை பாடகராகவும், மயில்களை கூத்தாடும் மகளிராகவும் உருவகப்படுத்துறாரு. இந்த மாதிரி 6 உருவகம் இருக்கு. இதுல வான் சிறை மதகுகள்னு வருது இல்ல, அதாவது அந்த நீர்நிலைகள்ல இருக்கக்கூடிய மதகுகள் அணை மாதிரி தடுக்குது இல்ல, அதனால வான் சிறைன்னு வருது. நம்ம வான்னா நீர்னு ஏற்கனவே போன பாடல்ல தான் பார்த்தோம். அதாவது வெள்ள வான் கலை கலைவுரம் கடைச்சியர் மிளிர்ந்த அப்படின்னு வந்துச்சு இல்ல, அதுலயே நம்ம வான்னா நீர்னு பார்த்தோம். அந்த மாதிரி இங்க வான் சிறை மதகுகள்னாலும் நீர்னு தான் அர்த்தம். அதே மாதிரி நரம்பின் நான்ற தேன் அப்படின்னு வருது இல்ல, அந்த இடத்துல நான்ற அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்க்கலாம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல 3ஆம் ஆயிரத்துல பொய்கை ஆழ்வாருடைய முதல் திருவந்தாதியில 18வது பாடல், அதை படிக்கிறேன் கேளுங்க. நான்ற முளைத்தலை நஞ்சுண்டு உரிவெண்ணை தோன்ற உண்டான் வென்றை சூழ் களிற்றை ஊன்றி பொருது உடைவு கண்டானும் புள்ளிவாய் கீண்டானும் மருது இடை போய் மண்ணளந்த மால் அப்படிங்கிற பாடல்ல அதாவது கிருஷ்ண கண்ணபிரானுடைய திருவிளையாடலை பத்தி வர்ணிக்கக்கூடிய பாடல். இதுல என்னென்னலாம் சொல்றாரு? அதாவது பூதனையினுடைய விஷப்பாலை உண்டு பூதனையை அழித்தவர், அதுக்கப்புறம் வெண்ணையை திருடி உண்பவன், அதுக்கப்புறம் இது குவலையாபீட யானையை வந்து எதிர்கொண்டு ஜெயித்தவன், அப்புறம் கொக்காக வந்த பகாசுரனன் வாயை பிளந்தவன், அப்புறம் இரண்டு மருத மரங்களுக்கு நடுவே சென்றவன், இப்படிப்பட்ட உலகங்களை அளந்தவனுமான சர்வஜனான எம்பெருமான் திருமால் விஷ்ணு அப்படின்னு வரக்கூடிய பாடல். எதுக்கு இந்த பாடலை உதாரணமா சொல்றேன்? இதுல பூதனையினுடைய மார்பகங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா நான்ற முளைத்தலை அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த இடத்துல நான்ற அப்படிங்கிறது ரொம்ப நீண்ட பெரிய அப்படிங்கிற பொருள். அந்த மாதிரிதான் இங்க எப்படி நான்ற தேன் தாரை அப்படின்னு சொல்றாரு. இங்கேயும் ரொம்ப நீண்ட பெரிய தேன் தாரைகள் கொண்டுள்ள அப்படின்ற பொருள். கம்பராமாயணத்திலேயே நாட்டு படலத்துல நம்ம இதே மாதிரி முற்றுருவகம் ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதாவது 35வது பாடல் கம்பராமாயணத்துல, அதை படிக்கிறேன் கேளுங்க. தண்டலை மயில்கள் ஆட தாமரை விளக்கம் தாங்க கொண்டல்கள் முழவின் ஏங்க குவளை கண்விழித்து நோக்க தென்திரை எழினி காட்ட தேம்பிழி மகரையாழின் வண்டுகள் இனிது பாட மருதம் வீற்றிருக்கும் மாதோ அப்படிங்கிற பாடல்ல மருத நிலத்துல எப்பேற்பட்டதாக இருக்கு அப்படின்னு சொல்றது முழுக்க முழுக்க வர்ணனை, இது உருவகம் தானே. அதே மாதிரி அதுவும் முற்றுருவக வகையை சேர்ந்ததுதான். அந்த மாதிரிதான் இந்த பாடலும். இதுல சுரும்பு பான் செய்ய அப்படின்னு வருது இல்ல, அந்த இடத்துல சுரும்புங்கிறது ஆண் வண்டை குறிக்கும். அதாவது இதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்தது சுரும்புங்கிற சொல். அது 336வது பாடல், அதுவும் படிக்கிறேன் கேளுங்க. கரும்பு கால்புற கமுகு வார்ந்த தேன் வரம்பு மீறிடு மருத வேலிவாய் அரும்பு கொங்கையார் அம்மெல் ஓதி போல் சுரும்பு வாழ்வதோர் சோலை நன்னினார் அப்படின்னு விஸ்வாமித்திரர் ராமலட்சுமணர்கள் ஒரு சோலையை சென்றடைந்தார்கள் தாடகா வனத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அப்படின்னு வர்ற பாடல்ல எப்பேற்பட்ட சோலையை நன்னினார் சென்றடைந்தார்கள் அப்படின்னா சுரும்பு வாழ்வதோர், அந்த இடத்துலயே நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதாவது சுரும்புங்கிறது ஆண் வண்டை குறிக்கக்கூடியது. இங்கிலீஷ்ல ட்ரோன்ஸ் எல்லாம் சொல்றாங்களே, மிலிட்ரி ட்ரோன்ஸை வச்சு அடிக்கிறது அப்படின்னு, அந்த ட்ரோனுக்கே ட்ரோன் வார்ஃபேரையே நம்ம சுரும்பு யுத்தம்னு தான் தமிழாக்கம் படுத்தி சொல்லணும். அதுக்காக சொல்ல வரேன். அந்த மாதிரி இந்த பாடல்லையும் சுரும்புங்கிறது ஆண் வண்டை குறிக்கிறது, அது வந்து ரீங்கரிக்கிறது பண்பாடுவது போல இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. வரம்பியில் வான்சிறை மதகுகள் முழவு ஒலி வழங்க அரும்பு நாள்மலர் அசோகங்கள் அலர்விளக்கு எடுப்ப நரம்பின் நான்ற தேன் தாரைக்குள் நறுமலர் யாழின் சுரும்பு பான் செய்ய தோகை நின்று ஆடுவ சோலை. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.